என்ன நண்பர்களே, நம்ப முடிகிறதா? பெற்ற தாயோட தலைய ஒரு மகன் வெட்டுவான்னு நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்களா? அதுவும் சாதாரண தாய் இல்ல, அசைக்க முடியாத தெய்வீக சக்தி கொண்ட ஒரு ரிஷி பத்தினி. ஏன் இப்படி நடந்தது? அந்த கொடூரமான கோடாரி ஏன் வாங்கப்பட்டது? இந்த அதிர்ச்சி ஊட்டும் சம்பவத்திற்கு பின்னால் இருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்லைங்க. ஒரு நொடி சலனம் ஒரு உயிரை எப்படி உச்சக்கட்ட துயரத்திற்கு உள்ளாக்கி அதே நேரம் ஒரு தெய்வமா மாத்துச்சுன்னு சொல்ற ஒரு ஆழமான பதிவு. வாங்க, ரேணுகா தேவியோட இந்த திகிலூட்டும் புராண ரகசியத்துக்குள்ள போகலாம். விதர்ப்ப நாட்டு இளவரசி இவங்க பேரு ரேணுகா தேவி. அரண்மனையையும் எல்லா சுகங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு கோபம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு இருந்த இவங்க ஒரு கோபக்காரரான ஜமதக்னி முனிவரோட மனைவியா ஒரு சாதாரண ஆசிரமத்துல வாழ்ந்தாங்க. 5 பசங்களை பெத்து கணவன் மேல வச்ச பக்தியிலேயும் கற்பிலேயும் இவங்களை மிஞ்ச ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு தெரியுமா? ரேணுகா தேவியோட பதிவிரதா சக்தி எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, பச்சை களிமண்ல பானை செஞ்சு தண்ணி எடுத்தாலும் ஒரு சொட்டு கூட வெளியில சிந்தாதான், தண்ணியில கரைஞ்சு போகாதான், சுட்ட பானை மாதிரி அப்படியே இருக்குமா. இது வெளி உலகுக்கு ஒரு பெரிய மர்மமா தெரிஞ்சாலும் அவங்களுக்கு இது தினசரி நடக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான். ஒரு நாள் அதிகாலை வழக்கம் போல குளத்துக்கு தண்ணி எடுக்க போனாங்க ரேணுகாதேவி. அங்க தாங்க நண்பர்களே, அவங்களோட வாழ்க்கைய மாத்த போற ஒரு நொடி பொழுதுல விதி விளையாடிச்சு. மயக்கும் அழகோட ஒரு கந்தர்வன் ஆகாயத்துல பறந்து போறான். அதை பார்த்ததும் ஒரு கணம் ரேணுகாதேவி தன்னையே மறந்துட்டாங்க. தான் யாரு, எங்க இருக்கோம், நம்ம ஒரு ரிஷி பத்தினிங்கிறதையே மறந்துட்டாங்க. அந்த ஒரு நொடி, ஆமாங்க, ஒரே ஒரு நொடி சலனம், அடுத்த கணமே சுதாரிச்சிட்டாங்க. ஆனா அவங்களோட சக்திக்கு ஒரு பெரிய சோதனை அங்கதான் ஆரம்பிச்சிடுச்சு. வழக்கம் போல பானை செஞ்சு தண்ணி எடுக்க போனாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த பச்சை மண்பானை தண்ணியில கரைஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சாங்க. ஆனா எல்லாம் வீண்தான். அவங்களோட அசைக்க முடியாத பதிவிரதா சக்தியில ஒரு சின்ன கீறல் விழுந்திருந்தது.
ஆசிரமத்துல இருந்த ஜமதக்னி முனிவர் மனைவி ரொம்ப நேரம் ஆகி வராததால தன்னோட ஞான திருஷ்டியால என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அவரோட கோபம்னா சும்மா இல்லைங்க, உலகமே நடுங்கும். ஆனா ஏன் அவருக்கு இவ்வளவு கோபம்? இந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சந்திர வம்சத்தை ஆண்ட காதிங்கிற மன்னனோட மகள் சத்தியவதி. இவங்கள ரிஷிகங்கிற ஒரு பிராமணர் கல்யாணம் செஞ்சுக்கிறாரு. ஒரு தடவை தனக்கும் தன் அம்மாவுக்கும் குழந்தை வரம் வேண்டி ரிஷிகன் கிட்ட சத்தியவதி கேட்கிறாங்க. ரிஷிகனும் ஒரு விசேஷ சக்தி கொண்ட பாயாசத்தை தயாரிச்சு கொடுக்கிறார். ஒரு பாகம் தன் மனைவிக்கு பிராமண மந்திர சக்தியோடவும், இன்னொரு பாகம் அவளோட அம்மாவுக்கு சத்திரிய மந்திர சக்தியோடவும் தராரு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய தவறு நடந்துருச்சு. சத்தியவதியோட அம்மா தன் மகளுக்குரிய அதிக சக்தி வாய்ந்த பானத்தை தானே குடிச்சிடுறாங்க. அதே மாதிரி சத்தியவதியும் தன் அம்மாவுக்குரிய பானத்தை குடிச்சிடுறாங்க. இதன் விளைவு என்னாச்சு தெரியுமா? சத்தியவதிக்கு பிரம்மஞானிக்கு பதிலா சத்திரிய குணம் கொண்ட மகனும், அவங்க அம்மாவுக்கு சத்திரிய குணம் கொண்ட மகனுக்கு பதிலா பிரம்மஞானி மகனும் பிறந்தாங்க. இந்த மந்திரங்களோட சக்தி குறைக்கப்பட்டு 2 தலைமுறையா அந்த கோபம் வெளிப்படும்னு ரிஷிகன் சொல்றாரு. அப்படி சத்தியவதிக்கு பிறந்தவர் தான் ஜமதக்னி முனிவர். இவரோட கோபமும் இவரோட மகன் பரசுராமரோட கோபமும் உலகம் முழுக்க பேசப்படுற விஷயம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் ஜமதக்னி முனிவர் அவ்வளவு கோபக்காரர்னு. தன் மனைவியோட ஒரு நொடி சலனம் ஜமதக்னி முனிவரை கோபத்தோட உச்சத்துக்கு கொண்டு போகுது. தன் 5 பசங்களையும் கூப்பிட்டு அவளோட தலைய வெட்டிட்டு வாங்கன்னு கட்டளையிடுறாரு. 4 பசங்களும் பயந்து மறுக்க அவங்கள கல்லா மாற சவச்சிடுறாரு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு நம்பின கடைசி மகன் நமது பரசுராமர் மட்டும் தந்தையோட கட்டளைய ஏத்துக்க முன்வரார். ஆனா ஒரு கண்டிஷன், 2 வரம் கேட்கிறார். அதற்கு அவரும் சரி என்று சொல்ல, முதல்ல என் கட்டளையை நிறைவேற்றுன்னு ஜமதக்னி முனிவர் அவனை அனுப்பி வைக்கிறார். இங்க குளக்கரையில செய்வதறியாது சோகத்தோடு உட்கார்ந்திருந்த ரேணுகா தேவியை ஒரு வெட்டியானோட மனைவி தன் குடிசைக்கு கூட்டிட்டு போறாங்க. தாயை தேடி கோடாரியோட வந்த நம்ம பரசுராமர் இந்த 2 பெண்களையும் பார்க்கிறார். தன் அம்மாவை கொல்ல வர மகனை பார்த்ததும் ரேணுகா தேவி அமைதியா இருக்காங்க. ஆனா கூட இருந்த வெட்டியானோட மனைவி, நான் உயிரோடு இருக்கும் வர இதை நீ செய்யக்கூடாதுன்னு சத்தமா சொல்றாங்க. கோபம் தலைக்கேறின பரசுராமர் ஒரு நொடி கூட யோசிக்காம முதல்ல அந்த வெட்டியானோட மனைவியோட தலையையும் அடுத்து தன் தாயோட தலையையும் ஒரே வீச்சுல வெட்டி சாய்க்கிறாரு.
தந்தை கிட்ட வந்து நடந்ததை சொல்கிறார் பரசுராமர். ரொம்ப சந்தோஷப்பட்ட ஜமதக்னி முனிவர் பரசுராமர் கேட்ட வரங்களை கொடுக்கிறார். என் அண்ணன்மார்கள் மறுபடியும் உயிருடன் வரணும், என் அம்மாவும் உயிர் பெறணும்னு 2 வரத்தை கேட்கிறார். உடனே ஜமதக்னி முனிவர் புனித நீரை பரசுராமர் கையில கொடுக்கிறாரு. பரசுராமர் தந்தை சொல்படி புனித நீரை தெளிக்கிறார். அண்ணன்மார்கள் உயிர் பெறாங்க. குளக்கரைக்கு ஓடி தலைவேறு உடல் வேறாய் கிடந்த அந்த 2 பெண்களோட உடல் மேலையும் புனித நீரை தெளிச்சு உடம்போட தலைகளை இணைக்கிறாரு பரசுராமர். ஆனா அங்கே தான் நண்பர்களே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவசரத்துல தன் அம்மாவோட முகம் வெட்டியானோட மனைவி உடல்லையும் வெட்டியானோட மனைவி முகம் அம்மாவோட உடலோட மாறி பொருத்தி இருந்துச்சு. இத இனி மாத்தவும் முடியாது. இதை பார்த்த பரசுராமர் ரொம்ப மன வருத்தம் அடையிறாரு. அப்பதான் கலங்காதே மகனே, நான் பார்வதி தேவியோட அம்சம்னு ரேணுகா தேவி சொல்றாங்க. இனி என்னை எல்லை அம்மான்னு மாரியம்மான்னு உலக மக்கள் கூப்பிட்டு வழிபடுவாங்கன்னு மாற்று உடலோட உயிர் பெற்ற ரேணுகா தேவி தெய்வீக குரல்ல சொல்றாங்க. அதோட கதை முடியலைங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? கார்த்தவீரிய அர்ஜுனங்கிற ஒரு மன்னன் ஜமதக்னி முனிவரோட ஆசிரமத்துல இருந்த காமதேனுவை பிடுங்கிட்டு போயிடுறான். பரசுராமர் கோபத்தோட போய் அவனை கொன்னு காமதேனுவை மீட்டுட்டு வராரு. தன் மகனோட ரத்த வேட்கையை பார்த்த ஜமதக்னி முனிவர் அவனை தவம் செய்ய காட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். ஆனா இந்த தடவை கார்த்தவீரியனோட பசங்க பழி வாங்கிடுறாங்க. எப்படி தெரியுமா? பரசுராமர் இல்லாத நேரத்துல ஜமதக்னி முனிவரை கொன்னுடுறாங்க. காட்டுல தவம் கொண்டிருக்கிற பரசுராமர் காதுல இது விழுது. தந்தையோட உடலை பார்த்து துடிச்சு போறார் பரசுராமர். தன் அம்மா துக்கத்துல மார்புல 21 தடவை அடிச்சு அழுதாங்க. அந்த கோபத்துல பரசுராமர் கார்த்தவீரியனோட பசங்க எல்லாத்தையும் அதே மாதிரி கொன்னுடுறாரு. தன் அம்மா 21 தடவை அடிச்சு அழுத காரணத்தினால 21 தலைமுறை சத்திரிய மன்னர்களை அழிப்பேன்னு சபதம் எடுக்கிறாரு. ஒரு நொடி சலனம், தன் தந்தையோட கோபம், தன்னோட கோடாரியில படிஞ்ச ரத்தம்னு எல்லாமே அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. தன் கணவனை இழந்த துக்கத்துல ரேணுகாதேவி அம்மாவும் உடன்கட்டை ஏற முடிவு செய்யறாங்க. நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சது. அதுல ஏறி படுத்த ரேணுகாவை காப்பாத்தினது யாருன்னு நினைக்கிறீங்க? மழைதாங்க. ஆமா, பெருமழை வந்து தீயை அணைச்சிருச்சுங்க.
உடல் முழுவதும் நெருப்புப்பட்ட கொப்பளங்களோட துணி இல்லாம வேப்பிலைகளை உடையா அணிஞ்சி வெளியே வந்தாங்க ரேணுகா தேவி. அவங்களோட உண்மையான சக்தி வெளிப்பட்ட தருணம் அது. சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி கொடுத்து, உன் முகத்தை இந்த உலகம் உள்ள வரைக்கும் யாரும் மறக்க மாட்டாங்க. இனி நீ ரேணுகா தேவியாகவும் மாரியம்மனாகவும் எல்லையம்மனாகவும் மக்களை காப்பாத்துற சக்தி வாய்ந்த தெய்வமாக இருப்பேன்னு வரம் கொடுக்கிறார். பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு நொடி சலனம் ஒரு வாழ்க்கையே புரட்டி போட்டாலும் கடைசியில தன்னோட அசைக்க முடியாத பக்தியாலும் இறைவனோட அருளாலும் ரேணுகா தேவி இன்னைக்கு உலகமே போற்றும் ரேணுகா பரமேஸ்வரியாகவும் ரேணுகா அம்பாளாகவும் நம்ம தமிழ்நாட்டுல பல கோயில்கள்ல வழிபடுறாங்க. அவங்க தான் ஸ்தூல சரீரமும் நீராகாரமுங்கிற ஜேஷ்ட சரீரமும் கொண்டவங்க. இந்த உலகம் எல்லாத்தையும் ஆளுற லோகமாதா. இந்த அற்புதம் நிறைந்த கதை ஒரு சின்ன சலனத்தோட விளைவையும் அசைக்க முடியாத பக்தியோட சக்தியையும் நமக்கு நல்லா உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களே, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல வேறொரு அற்புத கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.